வாங்கிட்டு வருவாங்க. அதை மிக்சியில் போட்டு அடித்து பொடி பண்ணி அதை வைங்க. பண்ணினா கண்டிப்பாக பார்க்க முடியும். எங்கள் வீட்டில் நான் வச்சுட்டு இருக்கிறேன், ரொம்ப வருஷமாக வச்சுட்டு இருக்கிறேன் நான். செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு பறவை வருது வீட்டுக்கு. எப்படி? செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு குருவி ஒரு குருவி வருது. அந்த குருவி அந்த செப்டம்பர் பதினஞ்சில் மட்டும்தான் வரும், வேறு நாளில் வராது. அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஒரு வகையான பறவைகள் வருது. அப்படியே சொன்னது பறவை வருதுன்னு சொன்னேன், இப்போ பறவைகள் வருதுன்னு சொன்னேன். கூட்டமாக வரும் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி. அந்த பறவைகள் செப்டம்பர் ஏழில் மட்டும்தான் வரும். ஜனவரி ஏழாம் தேதி பறவை வரும். ஜனவரி ஏழாம் தேதி அது அந்த நாளில் வரக்கூடிய பறவை அப்போ மட்டும்தான் வரும். காக்காய் குருவி மட்டும் எல்லா நாளையும் வந்து போகும். மற்ற வித்தியாசமான பறவைகளை பார்க்கணும், அந்த நாளில் தான் நீங்கள் பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து ஒரு பறவைகள் சரணாலயத்தில் போனால் தான் பார்க்க முடியும் ஒன்று. ஏதாவது நீர்நிலைகளை போனால் தான் பார்க்க முடியும் ரெண்டு. இதெல்லாம் நம்ம தேடி போகணும். இதெல்லாம் நம்ம தேடி போகணும். பறவைகள் சரணாலயத்துக்கு பறவைகள் எங்கே வருதுன்னா மரங்கள் நிறைய வருது, அதில் பழங்கள் நிறையா வரும், அதை சாப்பிட்றதுக்காக வரும். நீர்நிலைகளில் தண்ணி குடிக்கிறதுக்காக வரும், அதில் இருக்கிற மீன்களை கொத்தி சாப்பிட்றதுக்காக வரும். இப்போ இந்த பழங்களை பற்றி சாப்பிடக்கூடிய தீவனமும் குடிக்கக்கூடிய தண்ணீருமே நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் வச்சுங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீடு தேடி வரும். சிறுசு அவ்வளோ சோடு ஒரு குருவி இருக்கும். ரெண்டு குருவி ஜோடியாக தான் வரும், ஜோடி தான் வரும். சாயங்காலம் ஆறரை மணி ஆனால் வந்துடும் எங்கள் வீட்டுக்கு வந்து ஜன்னல் பக்கத்தில் உட்காந்துக்கு ரெண்டுமே உட்காந்துக்கும். வெடிய வரைக்கும் உட்காந்து காலைல ஆறு மணி ஆறரை தான் போகுது. ரெகுலராக வரும். சோடு தான். ஆனால் சத்தம் போடுதுன்னா இந்த ஏரிக்குட்டி போகணும்னு கேட்கும் சத்தம். பார்த்தா குருவி சோடு தான், அதோட சவுண்டு ஏரிக்குட்டி போகணும்னு கேட்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக பார்க்க முடியும். இந்த வித்தியாசமான பறவை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், எங்கேயும் எந்த செலவும் பண்ண வேண்டாம், லீவு போட வேண்டாம். சரியா? உங்கள் வீடு தேடி பறவைகள் வரும். வீட்டில் செய்யுங்க. பறவைகள் தண்ணி வச்சு பாருங்கள், தீவனம் வச்சு பாருங்க.
வைக்கிறாங்க சார், வைக்கிறாங்க எல்லாருமே.
இதை செஞ்சீங்கன்னா போதும், பறவை நிறைய வர்றது.
வைக்கிறீங்களா?
சரியா? வைங்க. உங்கள் பள்ளிக்கூடங்களில் நீங்கள் மத்தியானத்தில் சாப்பிட்றீங்க, அந்த மத்தியானம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு வீணாக போ போடுறீங்களா, அந்த வேஸ்ட்டாக போடக்கூடியதை ஒரு சிமெண்ட் ஒரு பாறை சட்டி மாதிரி வாங்கி அதில் வச்சு போட்டுருங்க. அதுக்கு பறவை நிறைய வரும். ஒரு பக்கம் சின்ன இதில் வந்து தண்ணி வைங்க, அணில் வரும், பறவை நிறைய வந்து போகும், எல்லாமே வந்து போகும். நிறைய பார்க்க முடியும். நீங்கள் பார்க்கவே வேண்டாம், அது பாட்டுக்கு வந்து சாப்பிட்டு போயிடும், அது வீணாக போகாது. இப்போ நிறைய செய்ய முடியும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த பசுமையான பூமிக்கு நீங்கள் ஏதாவது செய்யலாம் இருக்கும். நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது வாட்டர் கேனை சுமந்துட்டு போனதில்லை. நாங்களாம் வாட்டர் can சுமந்துட்டு போனதில்லை.
இவ்வளோ பெரிய மூட்டையை சுமந்துட்டு போனதில்லை. உங்களுக்கெல்லாம் படித்து வேலை கிடச்சி வேலை கிடச்சி சம்பாதிக்கலாம் இல்லையோ, மூட்டை தூக்கி சம்பாதிச்சிருக்கீங்க சம்பாதிச்சிருக்கீங்க. அந்தளவுக்கு இப்போ இருந்து நீங்கள் வெயிட் தூக்க ஆரம்பிச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ வந்து நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு எதையாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன வேலை தான். பெரிய அளவில் நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு பாருங்க, பசுமையான உலகம் படைக்க முடியும். இந்த மரக்கன்றுகளை வாங்கிட்டு போகிறீங்க, கொண்டு போய் நட்டு வச்சிடுறீங்க. நட்டு வச்சு அந்த மரக்கன்று ஒரு இவ்வளோ உயரம் வர வரைக்கும் வரும். தண்ணி ஊற்றி வளர்த்துங்க. இது தானாக வளர்ந்து வந்துடும். இவ்வளோ உயரத்துக்கு வர்ற வரைக்கும் வந்தால் போதும், தண்ணி ஊற்றினா போதும், அது தானாக வளரும். இது செய்ய முடியுமா? இது செய்யலாமில்ல? இதை செஞ்சினா போதும், வந்துடும். உங்களுடைய பிறந்தநாள், உங்கள் அப்பா அம்மாவுடைய பிறந்தநாள், உங்களுக்கு விசேஷமான நாட்கள், இந்த மாதிரி ஏதாவது நாட்கள் நட்டுங்க. வருஷத்துக்கு அஞ்சு மரக்கன்று நட்டா போதும். வருஷத்துக்கு அஞ்சு மரக்கன்று நட்டால் போதும். நட்டு அதை வளர்த்துருங்க. வளர்த்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ செஞ்சிடலாம். நட்டு வளர்த்துட்டீங்கன்னா அது பாட்டுக்கு வளர்ந்துருக்கு. எப்போ போனாலும் நீங்கள் அதை பார்த்து சொல்ல முடியும். இங்கே இருக்கணும் யாராவது மர மரங்களோட பேசியிருக்கீங்களா? செடிகளோட பேசியிருக்கீங்களா? மரங்களோட செடிகளோட பேசியிருக்கீங்களா? அந்த அனுபவம் ஒரு அலாதியான அனுபவம் தான். இந்த செடி இருக்குது, இந்த செடி இருக்குது இல்லையா? இதை கொண்டு போய் ஒரு பக்கம் நட்டு வச்சிடுறீங்க, ஒரு பக்கம் நட்டு வச்சிடுறீங்க. தினசரி ஒரே ஒரு கப்பு தண்ணி, அதிகமாக வேணாம், ஒரே ஒரு கப்பு தண்ணி அதை கொடுத்துறீங்க. அது மேலே வளர்ந்து வர வர பாருங்க, நீங்கள் தண்ணி ஊற்றும் போது ஆடு சந்தோஷமாகும். நமக்கெல்லாம் சாப்பாடு கிடைச்சா, ஒரு மிட்டாய் சாக்லேட் கிடைச்சா சந்தோஷப்படுறோம், சந்தோஷமாக ஆடும் இல்லையா? குதிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி தண்ணி ஊற்றினா அது அப்படியே ஆடும். நீங்கள் இந்த வழியாக போகும்போது அது ஆடி கூப்பிட்டு உங்களோட பேசும், பேச முடியும். சரியா? அது மாதிரி அது கூட பேச பழகிட்டீங்கன்னா, இது கூட பேச பழகிட்டா உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இது என்ன சொல்லுன்னு தெரியுது. பசியாச்சுன்னா கேட்கும் கூட கூப்பிட்டு கேட்கும். பேர் என்ன? பேர் என்ன? ஜெகன். ஓகே. இப்போ இந்த ஜெகன் அதை நட்டு வச்சுட்டாரு. ஜெகன் நட்டு நட்டு வளர்ந்து வளர்ந்துட்டு இருக்கு. நீங்கள் இந்த வழியாக போகிற, தினசரி தண்ணி ஊற்றிருக்கிற, ஒரு நாள் தண்ணி ஊற்றாம போயிட்டேன். அது என்ன பண்ண தெரியுமா? நீ போகும்போது தலையாட்டி கூப்பிட, ஜெகன் என்ன எனக்கு கவனிக்காம போகிற? இது கேட்கும். அது சொல்கிறது கதையில்லை, அது சொல்கிறது கதையில்லை, உண்மையான சத்தியம். நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டீங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் கைது வைக்கிறீங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். இது பார்த்து இதை வாங்கி கொண்டு வீட்டில் நட்டுருங்க. நட்டு இது வளர வளர இது கூட பேசி பாருங்கள். நீங்கள் ஒரு அற்புதமாக இருக்க முடியும். உங்களுடைய சிந்தனை அந்த மனசை ஒருநிலைப்படுத்தி சொன்ன மத்தியம் அதை இதில் கொண்டு வர முடியும்.
காலைல எந்திரிச்சோன்னே இதை போய் பாருங்க. காலைல எந்திரிச்சோன்னே போய் பாருங்க. வணக்கம் சொல்லுங்க, உங்கள் பேரை வச்சுக்கோங்க. போய் வணக்கம் சொல்லுங்க, குட் மார்னிங் சொல்லுங்க. நைட் படுக்கும்போது குட் நைட் சொல்லி போட்டு பாருங்க. அழகா வளருது. நம்ம வீட்டில் ஒரு தங்கச்சி தங்க அக்கா இருக்காங்க, அவங்களோட பேசி பேசுறது இல்லை, அது மாதிரி இதையும் நினைச்சு பாருங்க.
சொல்லுங்க.
அது அவ்வளோ அழகாக வளரும்.
சொல்லுங்க.
இது ஆடுதான்.
சொல்லிடுங்க.
எந்த காற்றுல ஆடுது? ஃபேன் காற்றுல வந்து அழகாக வந்துருக்குது. இதை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ இவனை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். என்னை பற்றி தானே பேசுறீங்க. நான் வளரக்குண்டான வழியில சொல்லிக் கொடுக்குறீங்களா? உங்களோட சந்தோஷப்படுது. சரியா? இது வேணா அங்கே கொண்டு வச்சு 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 பாருங்க. இந்த ஃபேன் காற்றுல கொண்டு போய் வச்சு பாருங்க, தெரியும். இந்த மரங்களோட செடிகளோட பேசும்போது ஒரு அற்புதமான அனுபவம் கிடைக்கும். ஈசா யோகா மையம் தெரியுமா? அதனுடைய நிறுவனர் ஜக்கி வாசுதேவ். அவர்கிட்ட பயிற்சிக்கு போனால் தான் சொல்லுவார். அவர் ஒரு நோட் எடுத்துக்க, பேனா எடுத்துக்கங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மரத்துக்கிட்ட போய் உட்காந்துக்குங்க.